வள்ளி மணவாளன் வடிவேல் முருகனின் மேல் தெல்லியமையாதாய் வளையல் சிந்து செப்ரவே அந்தனுடைய ஆனை முக உந்தனட கந்த மலர் பாதம் காவு. திருமுருகன் வேலவன் என் சிந்தையரில் கூட வளையல் சென்று தமிழ் பாட உழவர் சிறப்புடன் கொண்டாட வரஞ்சித்தி விநாயகனை அருள் சீர்வரங்காப்பாமே. சத்தியமையால் மகிழும் சங்கரனே வாவா சிவசம்போ மகாதேவா உந்தன் தாழ்வணிந்தேன் மூவா குமித்தான் பகர உந்தன் அருள் தந்து மேனிகாவா. அண்டமெல்லாம் உண்டு மிழ்ந்த ஆதிவரந்தாமா அடியார்க்கருள் செய்நேமா என யாதரினர் பூமா சிந்து அடியன் பகர்ந்திட வரந்தன் தருவாயங்கள் கோமா. வாக்கிலிருந்தேருதய மானசரஸ்வதியே மலர் மாதா உந்தன் கெதியே குவி வரைய அருள் ததியே உந்தன் மலர்பதத்தை அணுதினமும் வணங்கின நான் உரிய. வர்த்த முறை இதனையே மாதவங்கள் உரிய சிற்றூர் மாநகருக்குரிய எல்லாம் வாரும் வழி கிழங்கெடுக்க மகிழ்வுடனே சொரிய. ஓராண்டு செல்வதற்குள்ளே குறவர் கூடி சாதி உரமுறையார் கூடி வள்ளி உயரழகை பாடி காது ஒழுங்குடனே தாழ் வளர்க்க ஒன்றாய் எங்கு கூடி. குறவரெல்லாம் விமரிசையா குடிசையுண்டு பண்ணி நம்பிக்கோனிடத்தை எண்ணி வழி கூடி நகர் நன்னி வள்ளி கொடியிருப்போம் பரணமைத்தோம் பூமையில்லை இன்னி. குடிதனிலே குழந்தை அழுகின்ற குரல் தாக்க சத்த குறவர் செவி கேட்க எல்லாம் கூடி வந்து பார்க்க வள்ளி கொடியினுள்ளே இருந்த குழந்தை அழகை நோக்க. இந்த அழகை காண்பதற்கு எந்தவம் செய்தோமே குழந்தையின் வடிவம் தாம நகர்க்கெடுத்து கொண்டு நம்பிராசன் இடத்தினில் செல்வோமே. நம்பிராசன் குழந்தை என நம்பியுமே எடுத்து பெண்ணல்லங்க இடம் கொடுத்து கொஞ்ச நாள் மூயர் பால் கொடுத்து வழி நாள் தோறும் மூன்றாம் பிறைவோலே வளர்ந்தாள் அடுத்து. இப்படி திணறதுக்கு நான் பாட்டு சொல்கிறதில்ல. வள்ளி வந்து பிறந்ததினால் வளம் பொருந்தி இருக்கு, மழை மாறி ஒளிந்திருக்கு, எவி வாவி நிறைந்திருக்கு, இப்போ மாமலையுமே திறந்து வளம் பொருந்தி இருக்கு. சிற்றூரிலே குறவர் சேர்ந்து வந்து கூடி மலை திசையை நோக்கி நாடி நஞ்சை சீர் சீர்த்தத்தோடு உழுதி திணை விதைத்து பயிர் முளைத்து சிறப்புடன் கொண்டாடி.
ஆனதினால் அருமை வள்ளி தாய் தினையை காக்க அனுபவீர்கள் மனம் தீர்க்க மகா ஆசையிட்டோம் சேர்க்க வேண அதற்கு சென்று நம்பிராசன் அன்பு மிக நோக்க.
யாரே நீ தாளம் போடுறீங்க.
தாட்சிகமுடைய எந்தன் ஜாதிகளை வாங்க மலை சார்பை நோக்கி போங்க குச்சி தானமைத்து வாங்க வழி தான் இருக்க வேவரனும் தானமைத்து போங்க. பச்சையினால் கால்கள் நான்கு பக்கமாக நிறுத்தி பவளத்தால் வளையல் பொருத்தி பலகை பசும்பொன்னாலே பருத்தி வள்ளி பார்த்தவுடன் வியப்புரணா பரணமைத்தால் திருத்தி என்று சொல்ல வள்ளியுமே ஏறி பரன் மீது கவனறிந்தாலே எப்போது கலை இடைவிடாது சொரிய பச்சையெல்லாம் ஓடி திரிய இனி இங்கிருந்தால் உங்கள் உயிர் யமன் பதிவோன் அறிய. என்னுடைய அண்ணன்மாரே எல்லோரும் செல்வீரே பதிக்கே இடுவீர் நீரே யாரை இம்சித்தால் பார்ப்பீரே சற்ற இட்டிடுவேன் நீங்கள் வந்து எந்தனை காப்பீரே. வாரு வாரும் சாமி என்று வணங்கி வள்ளி மாது நீங்க வந்த செய்தியோது உங்க வரலாற்றை சொல்லுசாது என்று வணக்கமுடன் கேட்க தாதி மாமுனியும் ஓது. நான் இருப்பதிங்கே இல்லை நாரதரின் பெயரே எதை அவன்றுமே வெல்வாரே எந்த நாடங்கும் வெல்வாரே நான் நாடி வந்த சங்கதியை நான் உரைப்பேன் நேரே. அந்த மாதர்களே அவழகுடில்லை ரதியானவளும் இல்லை வடியானவளும் இல்லை அவள் அழகதனை உரைப்பதற்கு ஆயிரம் நாள் இல்லை. தாய் கெடு கட்ட மூடா யாரும் கிளந்திருவேன் வேடா இனி ஏழை எதுவும் செய்தாயனா கிளையறிஞ்சு போவாம். வள்ளி என்ற பெயருடையால் வடிவழகிதானே என் வளர்ப்புக்குரியதானே முதன் வள்ளி முன் வந்தேனே வள்ளி வடிவழகு யானவளும் வள்ளி மெனும் நானே. ஓராண்டு செல்வதற்குள்ளே குறவர் கூடி சதி உரமுறையார் கூடி வள்ளி உயரழகை பாடி காது ஒழுங்குடனே தான் வளர்க்க ஒன்றாயங்கு கூடி. நான் நாள் கிழமை நட்சத்திரம் நாழிகையும் பார்த்து திதி நன்மகரம் கோர்த்து எல்லாம் நலமுடனே ஆற்று வள்ளி நாயகிக்கு காதுகள் நன்றாய் வளர்த்தார் கோர்த்து. பச்சையினால் கால்கள் நான்கு பக்கமாக நிறுத்தி பவளத்தாள் வளையல் பொருத்தி பலகை பசும்பொன்னாலே பருத்தி வள்ளி பார்த்தவுடன் வியப்புரண பரணமைத்தாள் திருத்தி. காடை கவுத்தாறுகளோ காக்கை கால் வராது திரை கதிர்களை கொய்யாது வெறு கர்வமும் செய்யாது இனி கவர்ந்து கொண்டால் உங்கள் உயிர் கவன் பலோகம் போகும்.
இது எங்கள் அம்மாச்சி. எங்கள் சொந்த ஊர் ஓடாத்தூர். அம்மாச்சி பேர் சேதம்மாள். எங்கள் அம்மாவோட சின்னம்மா. நன்றி.